தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழி நடத்துவீராக. ஆமேன். அருள் வழங்கும் ஆவியே எம்மோடு தங்குமே. ஆற்றல் மிகுந்த ஆவியே எம்மோடு தங்குமே. இறையுறவின் ஆவியே எம்மோடு தங்குமே. ஈன்று காக்கும் ஆவியே எம்மோடு தங்குமே. உடனிருக்கும் ஆவியே எம்மோடு தங்குமே. ஊக்கம் தரும் ஆவியே எம்மோடு தங்குமே. எங்கும் நிறைந்த ஆவியே எம்மோடு தங்குமே. ஏக்கம் நீக்கும் தூய ஆவியே எம்மோடு தங்குமே. ஐயம் களையும் தூய ஆவியே எம்மோடு தங்குமே. ஒன்று சேர்க்கும் தூய ஆவியே எம்மோடு தங்குமே. இறைவா, பாரினை படைத்தோய், இரவையும் பகலையும் ஆள்வோய், களைப்பை அகற்ற காலங்களை கரிசனையோடு அமைத்தவரே, இரவு அகன்று பகல் விடிந்தன. வரவை சேவல் கூவி உணர்த்தும் காவல் வேளையும் கடந்தது. எம் நாவால் உம் நாமம் போற்ற விரைந்தோம். ஒளிர்ந்தது கதிரவன் உலகெங்கும், ஒளிர்ந்தது வானில் இருளெல்லாம். இருளை விரும்பும் தீயோரும் திருந்த பேரொளி பிறந்ததுவே. கடலில் எழும் புயலும் அடங்கிவிடும். கடல் வழி பயணிகள் திடம் பெறுவர். சேவல் கூவும் குரலினை கேட்டு பாறையாம் திருச்சபை கண்ணீர் உகுத்ததுவே. தத்தளித்தோம் எம்மை நோக்கும் அப்பனே, உம் பார்வையால் எம்மை திருத்தும். கூரிய பார்வையால் எம் குற்றம் அகலும். நீர்நிறை கண்கள் கருணை பெறும். உணர்வின் உட்பொருளாய் நீர் இருப்பீர். மனத்தின் சோர்வை போக்கிடுவீர். எம் இதழ் உம் பெயரை உச்சரிக்கும். எம் நாவு உம்மை புகழ்ந்து பாடும். நிறையுன் புடைய எம் அரசராம் கிறிஸ்துவுடனே தந்தைக்கும் ஆறுதல் அளிக்கும் ஆவியாருக்கும் பேரும் புகழும் என்றென்றும். ஆமேன். என் இறைவா, என் அரசே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
மான்கள் நீரோடை ஆர்வமாய் நாடுதல் போல் இறைவா என் நெஞ்சம் உம்மை நாடிடுதே. கலைமான்கள் நீரோடை ஆர்வமாய் நாடுதல் போல் இறைவா என் நெஞ்சம் உம்மை நாடிடுதே. அடைக்கலான் குருவிக்கு வீடும் கிடைத்தது, தகைவிலான் குஞ்சுக்கு கூடும் கிடைத்தது. அடைக்கலான் குருவிக்கு வீடும் கிடைத்தது, தகைவிலான் குஞ்சுக்கு கூடும் கிடைத்தது. ஆனால் இறைவா என் அரசே, ஆனால் இறைவா என் அரசே, எனக்கோ உம்மிடம் தஞ்சம் கிடைத்தது, எனக்கோ உம்மிடம் தஞ்சம் கிடைத்துள்ளது. மான்கள் நீரோடை ஆர்வமாய் நாடுதல் போல் இறைவா என் நெஞ்சம் உம்மை நாடிடுதே. கலைமான்கள் நீரோடை ஆர்வமாய் நாடுதல் போல் இறைவா என் நெஞ்சம் உம்மை நாடிடுதே. வறண்ட பாலைக்கு நீரும் கிடைக்கும், ஏங்கும் நெஞ்சுக்கு வார்த்தையும் கிடைக்கும். வறண்ட பாலைக்கு நீரும் கிடைக்கும், ஏங்கும் நெஞ்சுக்கு வார்த்தையும் கிடைக்கும். ஆனால் இறைவா என்னுயிரே, ஆனால் இறைவா என்னுயிரே, நீ இன்றி எனக்கு வாழ்வெங்கு கிடைக்கும், நீ இன்றி எனக்கு வாழ்வு எங்கு கிடைக்கும். மான்கள் நீரோடை ஆர்வமாய் நாடுதல் போல் இறைவா என் நெஞ்சம் உம்மை நாடிடுதே. கலைமான்கள் நீரோடை ஆர்வமாய் நாடுதல் போல் இறைவா என் நெஞ்சம் உம்மை நாடிடுதே.
திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. புதியதொரு பாடலை ஆண்டவருக்கு பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள். தம்மை படைத்தவரை குறித்து இஸ்ரேலர் மகிழ்வாராக. தம் அரசரை முன்னிட்டு சீயோனின் மக்கள் களி கூறுவார்களாக. நடனம் செய்து அவரது பெயரை போற்றுவார்களாக. மத்தளம் கொட்டி யாழிசைத்து அவரை புகழ்ந்து பாடுவார்களாக. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். தாழ்நிலையிலுள்ள அவர்களுக்கு மீட்பளித்து மேன்மைப்படுத்துவார். அவருடைய அன்பர் மேன்மை அடைந்து களி கூறுவாராக. மெத்தைகளில் சாய்ந்து மகிழ்ந்து கொண்டாடுவாராக. அவர்களின் வாயில் இறைப்புகழ் இருக்கட்டும். அவர்களின் கையில் இருபுறமும் கூர்மையான வாள் இருக்கட்டும். அவர்கள் வேற்றினத்தாரிடம் பழி தீர்த்து கொள்வார்கள். மக்களினங்களுக்கு தண்டனை தீர்ப்பிடுவார்கள். வேற்றின மன்னர்களை விலங்கிட்டு சிறை செய்வார்கள். உயர்குடி மக்களை இரும்பு விலங்குகளால் கட்டுவார்கள். முன்குறித்து வைத்த தீர்ப்பை அவர்களிடம் நிறைவேற்றுவார்கள். இத்தகைய மேன்மை ஆண்டவர் தம் அன்பர் அனைவருக்கும் உரித்தானது. அருள்வாக்கு. அவர்கள் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் கடவுளிடமிருந்தும் ஆட்டுக்குட்டியிடமிருந்துமே மீட்பு வருகிறது என்று உரத்த குரலில் பாடினார்கள். புகழ்ச்சியும் பெருமையும் ஞானமும் நன்றியும் மாண்பும் வல்லமையும் வலிமையும் எங்கள் கடவுளுக்கே என்றென்றும் உரியன. ஆமேன் என்று பாடினார்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நீ மெசியா, வாழும் கடவுளின் மகன், யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவர். மன்றாட்டுக்கள். ஆண்டவராகிய கிறிஸ்து ஒருபோதும் மறையாத உண்மை ஒளி, அனைத்து மாந்தரையும் ஒளிர்விக்கும் கதிரவன். அவரை நோக்கி மன்றாடுவோம். கதிரவனுக்கும் விண்மீன்களுக்கும் ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இன்று உயிர்ப்பின் நாளை கொண்டாட அருள் தாரும். இறைவா, உமது திருவுளத்தை நிறைவேற்ற உமது ஆவியாரால் எங்களை வழிநடத்தி அருளும். உமது ஞானத்தால் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும். இறைவா, இந்த ஞாயிறு நற்கருணை விருந்தை மகிழ்வுடன் பகிர்ந்து கொள்ள எங்களை ஒன்று சேர்த்தருளும். உமது அருள்வாக்காலும் திருவுடலாலும் எங்களுக்கு ஊட்டம் அளித்தருளும். ஆண்டவரே, நாங்கள் தகுதியற்றவர்கள் ஆயினும் உமது கொடைகளை எங்களுக்கு அளித்தருளும். நாங்கள் முழு உள்ளத்துடன் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நமது எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், ஏக்கங்கள் அனைத்தையும் அறிந்துள்ள இறைவன் அனைத்தையும் பூர்த்தி செய்வார் என்ற நம்பிக்கையிலும், திருச்சபையின் வளர்ச்சி படிக்காக உழைக்கின்ற நம் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவியர் மற்றும் பொதுநிலையினர் அனைவரும் பெற்ற விசுவாசத்தில் நிலைத்து நின்று வாழவும், பிறந்த நாள், நாம விழா, திருமண விழா, மற்றும் துறவற குருத்துவ விழாக்களை கொண்டாடுவோர் அனைவரையும் ஆசிர்வதித்து காத்தருள வேண்டி இறைவனிடம் மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது அருளினால் நாங்கள் மனத்திலும் உள்ளத்திலும் ஒன்றாயிருக்கின்றோம். நீர் கற்பிப்பதை நாங்கள் நேசிக்கவும் நீர் வாக்களிப்பதை ஆர்வமுடன் விரும்பவும் செய்தருளும். நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்கும் இவ்வுலகில் எங்கள் உள்ளம் மெய்யான பேரின்ப வீட்டையே நாட எங்களுக்கு அருள்வீராக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இந்நாள் இனிய நாளாய் அமைய அன்னை மரியிடம் நம்மையே நாம் ஒப்படைத்து அவர் அருளுக்காக வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான அச்சிஷ்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் இனிய kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.